ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி கருவேப்பிலை குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி, பூண்டு பத்து பல், இஞ்சி சிறிதளவு, வெங்காயம் ஒன்று, தக்காளி ரெண்டு, கடுகு ஒன் டீஸ்பூன், சீரகம் ஒன் டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒன் டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஆஃப் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் த்ரீ டீஸ்பூன், பெருங்காயம் ஒன் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. வாங்க செய்யலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலி வச்சுக்கலாம். எண்ணெய் த்ரீ டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கணும், கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்போ நம்ம ரெண்டு கைப்பிடி போட்டிருக்கோன்னா அது பாதி அளவுக்கு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை பொடி நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வரலாம். ஒரு பக்கம் நல்லா ஆறட்டும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீதி செஞ்சிடலாம். அதே வாணலியில் டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு ஒன் டீஸ்பூன், சீரகம் ஒன் டீஸ்பூன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு ஒன் டீஸ்பூன், பூண்டு பத்து பல் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம மிக்சி ஜாரில் கருவேப்பிலையை அரைச்சிட்டு வந்துடலாம். கருவேப்பிலையை இது மாதிரி நீங்கள் அரைச்சி அடிக்கடிக்க செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், முடிக்கு ரொம்ப நல்லது. முடி கருமையாக நல்லா வளர்கிறதுக்கும் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையும் கட்டுப்படுத்தும். நம்ம நார்மலாக குழம்புல இல்லை பொங்கல் அது மாதிரி செய்யும்போது எடுத்து போட்டுருவோம் கருவேப்பிலையை. இது மாதிரி நம்ம அரைச்சி சேர்க்கும்போது முழுசாக நம்மளுக்கு அதோட சத்து நம்மளுக்கு வந்து சேரும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இது கூட ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நான் கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இது கூட லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு திட்டமாக சேர்த்துக்கோங்க. நம்ம கடைசியாக கூட டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுட்டு மஞ்சள் தூள் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வீட்டிலேயே அரைச்ச மிளகாய்த்தூள். இதுலேயே தனியா பவுட்ரு எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். த்ரீ டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தண்ணி லைட்டாக இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா மசாலா நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கும்போது அது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த கருவேப்பிலை குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதி வருது. கருவேப்பிலையும் இஞ்சியும் சேர்த்து நம்ம நல்லா ஸ்மூத்தாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த கருவேப்பிலை வாசனையும் இந்த குழம்போட வாசனையும் சூப்பராக வருது. இது மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒன் டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, உப்பு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.